நான் வந்து திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் எரகுடி கிராமத்தில், என் பேர் சங்கர், எரகுடி கிராமத்தை சேர்ந்தவர், விவசாயி. விவசாயினா நான் துபாயில் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்து சின்ன பிள்ளையில வெளிநாட்டுக்கு போயிட்டேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வெளிநாட்டில் இருந்துட்டு வந்தேன். வெளிநாட்டில் விவசாயிகளுக்கு இந்தியர்களை வந்து ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப மட்டமாகவும் இந்துக்களுக்கு ஒரு மரியாதையே இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்திய வெளிநாட்டிலலாம். அப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்துக்களுக்கான ஒரு தலைவராகவும் இந்துக்களுக்காக ஒரு பிரதமராகவும் இருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் அவருடைய திட்டங்களும் நல்ல மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டில் போட்டு விட்றாரு, நேரடியாக யாருடைய தரவும் இல்லாமல். அதுக்கு பிற்பாடு சொட்டு நீர் பாசனம் வறட்சி இப்போ சரியான வறட்சியாக இருந்தது. அந்த வறட்சியிலலாம் சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுத்து எழுபத்தஞ்சி சதவீதம் மானியத்தில் கொடுத்தாங்க. நல்லா விவசாயம் செஞ்சேன், நல்லா விளைஞ்சது. பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க அவருடைய செலவுலேயே. அவர் ஒரு திட்டம் போட்டு எல்லா விவசாயிகளுக்கும் பாத்ரூம் இல்லாதவங்களுக்கு கிராமங்களில் கட்டி கொடுத்தாங்க. கேஸு சிலிண்ட்ரு எரிக்க விறகு வச்சு தான் எரிச்சிக்கிட்டு இருந்தோம். அவருடைய திட்டத்தில் தான் கேஸ் சிலிண்ட்ரு கொடுத்து இன்றைக்கி நாங்கள்லாம் கேஸ்லேயே எரிக்கிறோம். இப்படி பல திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக நல்லா செஞ்சுருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இப்படி ஒரு பிரதமர் இருக்காருன்னு. அதனால் அவருக்கு ஒரு கோயில் கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் தமிழ் இந்தியாவிலேயே முதல் முதலாக பாரத பிரதமருக்கு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டு அந்த வருஷம் மட்டும் ரெண்டு மறைஞ்ச போது பத்தொம்போதா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டு கட்ட ஆரம்பித்தேன்.
பத்தொம்போது.
கட்ட ஆரம்பித்து ஒரு ஆறு மாதத்துலேயே கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்து அதுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா எனக்கு செலவாச்சு. செலவானாலும் கட்டி முடித்து வச்சுருக்கேன். அவருக்கு ஒரு சிலையும் மாரளவு சிலை செஞ்சு வச்சு அதுக்கு டெய்லியும் பூஜை பண்ணி அதை வந்து ஒரு கடவுளாகவே நினச்சி நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு நல்ல வயலில் விவசாயம் சூப்பராக இருக்குது, நல்லா விளையுது, எந்த குறையும் இல்லை, நல்லா ராசி வருது, நல்ல மாதிரியாக விளையுது. எல்லாம் தேங்காய், மாங்காய், வயலில் வந்து நெல், கடலை, வெங்காயம், மரவள்ளி எல்லாமே நல்லா விளையுது, நல்லா லாபமும் கிடைக்கிது. அதனால் ஒவ்வொரு வெள்ளாமை போட்டனாலும் அவர் கோயிலில் கொண்டு வந்து வச்சு படைச்சிட்டு தான் அதுக்கு பிற்பாடு கொண்டு போய் நான் வியாபாரத்துக்கு போடுவேன். அப்படி செய்யும்போது ஒவ்வொரு தரையும் ஒரு பத்து பத்தாயிரரூபா ஒவ்வொரு வெள்ளாமையிலும் எடுத்து வச்சு ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சுருக்கேன் அவருக்கு பிரதமருக்காகவே, கோயிலுக்காக. அந்த கோயில் காசில் இப்போ தை மாதம் முடிஞ்சுன்னா இந்த வருஷம் அறுவடையை முடிச்சுட்டு இப்போ அஞ்சு வருஷமாக சேர்த்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பெரிய அளவில் அவர் மூணாவது தர பிரதமர் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டேன். பழனிமலை முருகனுக்கு வேண்டிக்கிட்டேன், அவருக்கு தங்கத்தேர் ஓட்டிடுறேன் இந்த தர ஜெயிச்சிட்டாருன்னா அப்படின்னு. ஜெயிச்சிட்டாரு. அதனால் பழனிமலை முருகனுக்கு தை மாதத்துக்கு மேலே போய் தங்கத்தேர் ஓட்ட போகிறேன். ஓட்டுறது இல்லாத ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடுறதுக்காக நெல் என் வயலில் விளைஞ்ச நெல்லை பூரா அரைச்சி ஒரு பக்கம் அடுக்கி வச்சுருக்கேன். பத்து மூட்டை அரிசி வச்சுருக்கேன். அந்த அரிசியை பூரா ஆக்கி வர எவ்வளோ மக்கள் வந்தாலும் சரி கெடா வெட்டி எல்லாத்துக்கும் சாப்பாடு போடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அந்த சேர்த்து வச்சுருக்க காசுலேருந்து. இது பிரதமர் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய நன்றியாக நினச்சி செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இதை செய்கிறதுக்காகவும் இந்த வருஷம் இந்த கோயிலுக்கு தண்ணி ஊற்றி கும்பாபிஷேகமும் பண்ணிடணும்னு ஒரு ஆசை இருக்குது. எனக்கு பிறப்பாடு இந்த கோயிலை அழிஞ்சு விடக்கூடாதுன்னு இந்த கோயிலை ஒரு குறிப்பிட்ட நிலத்தையும் அதுக்குள்ளே தென்னை மரம், மாமரம் எல்லாம் சேர்த்து இந்த கோயிலுக்காக எழுதி ஒரு பத்திரம் போட்டு வச்சுருக்கேன். என் மகனுங்களை விற்கவோ வாங்கவோ ரைட் இல்லை, எனக்கு பிற்பாடு இந்த கோயிலை நீங்கள் பராமரிச்சுக்கலாம், அதில் விளையிற எல்லாமே தான் எடுத்துக்கலான்னு ஒரு நிலத்தை எழுதி வச்சுருக்கேன் இந்த கோயிலுக்காக. இந்த கோயிலை அழியக்கூடாது, நூறு வருஷம் அவர் நூறு நூற்றி பத்து வருஷம் நல்லா வாழணும், பிரதமர் நூறு கோடி வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
அதுக்கு மேலே இன்னும் அடுத்த தரையும் அவர் பிரதமராக ஜெயிச்சு வரணும். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவர் தான் ஆட்சியில் இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அப்படின்னு நினச்சி தான் இப்போ இத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அவர் நல்லா இருக்கணும். அவருடைய இது திட்டமும் ஏழை எளிய மக்களுக்கு இந்தியாவில் நான் நிறையா மக்களுக்கு போய் சேரணும். நல்ல நல்ல திட்டங்கள், இந்த விவசாயிகளுக்கான திட்டமெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஒரு நூறு வருஷம் சந்தோஷமாக வாழணும், நல்ல நோய் நொடி இல்லாமல் வாழணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது.